தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல் வாழ்த்துக்கள். இந்த கடக ராசிக்காரங்க இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது கும்பராசியில் இப்போது சனி பகவான் ஜூலை மாதத்துலேருந்து வக்ரகதியில் பயணம் செய்ய போகிறார். அப்படிங்கும்போது சனி வக்ரம் அடையிறது அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் 100 இல்லை 200% உங்களுக்கு இந்த கோச்சாரப்பட்டி மற்றும் தசாபுத்தி பலன்களை கணித்துள்ள இது 200% உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே ஆகும். சனி வக்ரம் அடைறதுனால சனி பயிற்சினால யாருக்கெல்லாம் பாதிப்பு இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் சில நன்மைகளும், யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவங்களுக்கு சில பாதிப்புகளும் உண்டாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இப்போ ஜூலை முதல் நவம்பர் வரை யாருடைய வாழ்க்கையில் அதிரடி மாற்றம் மற்றும் தாக்கங்கள் மற்றும் அதிர்வலைகள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடந்திருக்கு, அப்படி என்னென்ன ஏற்பட போகிறது என்பதை பற்றி முழுமையான காணொளி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 2.5 வருஷத்துக்கு ஒரு ராசியில் தங்குற சனி ஆண்டுக்கு ஒரு முறை வக்ரம் அடைகிறது அப்படிங்கிறது இயற்கையான விஷயம். சனிக்கு அந்த சாட்டன் ரெட்ரோகிரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்று 9ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்படி பார்த்திங்கன்னா ஜூன் 29ஆம் தேதி, அதாவது ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்ரகாலம் ஆரம்பிக்கிறது. ஐப்பசி 29ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வக்ரகாலம் முடிவுக்கு வரும். சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசினருக்கு வக்ரகாலத்தில் தொழிலிருந்து வந்த பாதிப்புகள் குறையும், பண கஷ்டங்கள் தீரும், கடுமையான நெருக்கடிகளிலிருந்து வந்தவங்களுக்கு ஒரு நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு நிம்மதியான சூழ்நிலைக்குள்ளே வரப்போகிறீங்க அப்படின்றது தான் உண்மையான விஷயம். இந்த முழுமையான பதிவுனா ஃபாரினில் இருக்கிற பர்சன்ஸ் எல்லாமே, சிட்டிசன்ஷிப்பில் இருக்கவங்க எல்லாமே இந்த பதிவை முழுக்க பாருங்கள். மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடந்தே ஆகும் அப்படிங்கிறதுக்கு நிதர்சன உண்மை. இந்த பதிவை பார்த்து பிறகு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பேனலை ஆன் பண்ணிக்கோங்க. இதனால் முழுமையான வீடியோஸ் உங்களுக்கு நல்ல தகவல்களை சொல்லக்கூடிய அனைத்து காணொலியும் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக கண்டிப்பாக வந்துடும். அதை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறலாம். அது இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மிக்க நன்றி.
இந்த காணொலியை உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஒரு தடவைக்கு 2 தடவை கூட நீங்கள் கேளுங்க. புரியலன்னா நீங்கள் கால் பண்ணி கூட நீங்கள் கேட்கலாம். ஏன்னா தசாபுத்திகள் அப்படின்றது வந்து தான் உண்மை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கோச்சார பலன்கள் மட்டும் நடக்காது, அவங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அதை பொறுத்தே பலன் அமையும். தசைனா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பீரியட் சொல்லுவாங்களே. சில பேர் 10 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா இருந்தேன், இப்போ ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா, அந்த தசை மாறும்போது ஒவ்வொரு பாதிப்புகளை கொடுக்கும், அபூர்வங்களும் அதிசயங்களும் நிகழ்த்தும். அப்படிங்கும்போது ஒவ்வொருடைய நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களை கணித்துள்ளேன். அது முழுமையாக பார்த்து உங்களோட உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அஷ்டம சனியினால் மிகப்பெரிய பாதிப்பு யார் பட்டிருக்காங்க அப்படின்னா கடகராசிக்காரங்க தான். எப்போங்க இது முடிவுக்கு வரும் அப்படிங்கிற புலம்பலும் கஷ்டங்களும் வேதனைகளும் சோதனைகளும் கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஆனால் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்குது. எப்படின்னா, கடகராசிக்காரங்க பொதுவாகவே வெளியில் சில விஷயங்கள்லாம் சொல்ல மாட்டாங்க. தன்னுடைய தோல்வியோ தன்னுடைய அசிங்கமோ அவமானமோ அதை வெளியில் சொல்கிறதுக்கே கூச்சப்படுவாங்க. அதை உழைப்பால் அதை முறையடிக்கணும், திறமையால் வெளி வரணும் அப்படிங்கிற நினைக்கக்கூடியவங்க கடகராசிக்காரங்க. இந்த அஷ்டம சனி அவங்கள படாத பாடுபடுத்திருக்கோம் அப்படிங்கிற கஷ்டங்களாக மற்றவங்களுக்கு படுது. இவங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு கஷ்டத்தை உணர்ந்திருக்கிறாங்க அப்படின்னா, இந்த வாழ்க்கையே வேண்டாம், உயிர் மட்டும்தான் மிஞ்சி இருக்கு அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இந்த கன்சல்டேஷன்லேயும் வராங்க. அந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போது தசாபுத்தி வாரியாக இந்த சனி வக்ரம் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக இதுக்கான நிவர்த்தியும் பரிகார நிவர்த்தியும் நிவர்த்தி வழிபாடு முறைகளும் உங்களுக்கு சரியான தகவல்களும் கொடுக்க நாங்கள் காத்திருக்கிறோம். சனி வக்ரத்தினால் வருகின்ற தாக்கங்கள் மற்றும் அதிர்வலைகள் உங்களுடைய அதிசயமிக்க அபூர்வமிக்க ஒரு வாழ்க்கை மாற்றுமா அப்படிங்கிறது முழுக்க பார்க்கலாம். கடகராசி பூச நட்சத்திரத்துக்காரங்க, இந்த பூச நட்சத்திரத்துக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க வாழ்க்கையில் பிற்பகுதியில் நல்ல யோகத்தையும் அனுபவிக்கக்கூடிய யோகித பலன்களை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு மொத திசை அப்படிங்கும் போதே கடகராசிக்கு சனி தான் வந்து 19 வருஷம் மொத திசை. இந்த சனி வக்ரமாகும் போது இந்த கால்குலேஷனுக்கு ஒரு 10 வருஷம் எடுத்துக்கிற சனி திசையை உங்களுடைய ஜாதகத்தில் தசா இருப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த சனியை ஆரம்ப திசையாக கொண்டிருக்கிறவங்களுக்கு ஒரு சில உடல்நிலை பாதிப்புகள், பிரச்சனைகள், மன அளவில் ஒரு சில விஷயங்கள்லாம் 10 வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாலும் அம்மா அப்பாவுக்கு தான் நிறையா ஷேர் பண்ணுவீங்க உங்களோட கஷ்டத்தை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சனி திசை உங்களுக்கு தாய் தந்தைக்கு தான் முதல்ல கொடுக்கும். அதனால் குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. அதே மாதிரி ஆன்மீக வழியில் உங்களுடைய பிரார்த்தனைகள் அதிகமாக இருக்கணும் உங்கள் அம்மா அப்பாவுக்கு. புதன் திசை ஒரு 17 வருஷம், 10 + 17 27 வயசு வரைக்கும் உங்கள் கடகராசி பூச நட்சத்திரத்துக்கு என்ன நடக்கும்? படிப்பில் ஒரு சில மந்தத்தன்மை கண்டிப்பாக உண்டாகும். படிக்கணும்னு நினைக்கிறேங்க, உடல்நிலையில் அடிக்கடி பிரச்சனை வருதுன்னா இந்த காலகட்டத்தில் உடல்நிலை சோர்வு, ஆரோக்கிய சீர்கேடு, நோய் நொடி பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உண்டாகும்.
இந்த காலகட்டத்தில் உஷாராக ஆரோக்கிய உணர்வு மட்டும் எடுத்துக்கணும். ஜங்க் ஃபுட்ஸு, பேக்கரி ஐட்டம்ஸு, இந்த மாதிரி தேவையில்லாத சில பேக்கடு ஐட்டம்ஸு, காஃபி டீ அதிகமாக குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன் வந்து டாக்டர் மாதிரி சஜஸ்ட் பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது முழுக்க முழுக்க வந்து ஆரோக்கியத்தை பிரச்சனையை கொடுக்கும். அப்படிங்கும்போது இதில் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய எக்ஸசைஸ், தேவையில்லாத பொருட்கள்லாம் சாப்பிட்றது இந்த மாதிரி விட்டுருங்க. அதே மாதிரி மனசுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய சில இஷ்யூஸ், சில இடத்துல வந்து ஆண்களாக இருக்கும்போது பெண்ணுக்கோ, பெண்களாக இருக்கும்போது ஆணுக்கோ ஒரு சில தொந்தரவுகள் அடுத்தவர்களால் வரக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுனால அந்த வகையிலுமே நீங்கள் உஷாராக தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அறிவுறுத்தப்படுகிறது. இந்த 27 வயசு வரைக்கும் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடந்தால் கூட உடல்நிலை மன அளவில் நீங்கள் இன்னும் ரெடி ஆகலை, அதுதான் உண்மையான விஷயம். இந்த சனி வந்து உங்களுக்கு 7க்கும் 8க்கும் உடைய திசை அப்படிங்கிறதுனால கலத்திர வலையில் மனைவி கணவன் மனைவி வழியில் அந்யோன்ய குறைவு பிரச்சனைகள் அப்படிங்கிறது உண்டாகும். அதே மாதிரி கண்டங்களை கொடுக்கக்கூடியதாகவும் நோய் நொடி பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல ப்ராப்ளம் அப்படிங்கிறத கொடுக்கும். புதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12க்கும் 3க்கும் அதிபதி. இது மறைவு ஸ்தானங்கிறதால பெரிய கடக லக்னத்துக்கும் கடக ராசிக்கோ ஒரு நல்லது பண்ணக்கூடிய திசை கிடையாது. அப்படிங்கும்போது உஷாராக இருக்கணும். 200% உங்கள் உழைப்பை கொடுக்கணும் அப்படின்னா 100% நடக்கும். அது மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு சில மன கஷ்டங்களை கொடுக்கும், ஒரு சில பொருளாதார நெருக்கடியும் கொடுக்கும். கடன், நோய் எதிரி கடன் அப்படிங்கிறதெல்லாம் அதிகம் பண்ணணும். நோய் எதிரி கடனை அதிகம் பண்ணும். இந்த சனி வக்ர காலத்தில் இது நிவர்த்தி அடையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ரிலாக்ஸேஷனும் கொடுக்கும், ரெஸ்ட்டு கொடுக்கும். அந்த ரெஸ்ட்டு எப்படி எப்படி இருக்கும்னா முழுக்க கம்மியாகாது, கம்மியாகிற மாதிரி கம்மியாகி பிரச்சனைகளை குறைய வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? அடுத்தது கேது திசை 27 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும். இந்த கேது திசையும் ஒரு மனிதனுக்கு கணவன் மனைவி இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறத தொந்தரவை கொடுக்கும். இறை வழிபாடில் நீங்கள் உங்களுடைய விஷயத்தை கொண்டு போங்க, கண்டிப்பாக வெற்றி மீது வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த சுக்கிர திசை அடுத்தது 34 வயசுலேருந்து 50. இந்த சுக்கிர திசை கடகராசிக்காரங்க கடக லக்னமாக இருக்குனாலும் சுக்கிரன் பெரிய பாதகாதிபதியாக இருப்பார். அதாவது இதே வந்து மீன லக்னமோ மீன ராசியோ தனுசு லக்னமோ தனுசு ராசியோ இருந்துட்டாங்க அப்படின்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு தனுசு லக்னமோ மீன லக்னமோ வந்துருச்சுன்னா சுக்கிர திசை ஒரு ஆகாத திசையாயிரும். இல்லை எனக்கு தனுசு லக்னமும் இருக்குது மீன லக்னமும் இருக்குது, இல்லை உங்களுக்கு கடக லக்னமும் இருக்குதுன்னா பாதகாதிபதியாயிருவார். சுக்கிர திசையில் என்ன நல்லது பண்ணுவார்? உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தார்னா கண்டிப்பாக யோகத்தை 20 வருஷம் அள்ளி கொடுப்பார்.
இல்லைங்க எனக்கு சுக்கிர திசை வந்ததுலேருந்தே டைம் சரியில்லைங்கன்னா அந்த அஷ்டம சனி பாதிப்பாக இருக்கும். இல்லை அப்படின்னா சுக்கிர திசை சுக்கிரன் நீசம் போயிருக்கிறது, சுக்கிரன் நல்ல இடத்துல இல்லாமல் இருக்கிறது, பகை வீட்டில் இருக்கிறது, சனி பார்வையோடு இருக்கிறது, இப்படி விஷயங்கள்லாம் வந்துச்சுன்னா சுக்கிர திசை சரியாக வேலை செய்யாது. ஆனால் இந்த சனி வக்ரம் ஆயிருக்கிற இந்த டைமில் சுக்கிர திசை பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் நல்லதும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை உடல் தேறி வர அளவுக்கும் கடன் சிக்கல் பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த சுக்கிர திசையில் இருக்கும். அடுத்தது சூரிய திசை 54 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மன நெருக்கடி, இந்த சூரிய திசையில் கண்டிப்பாக சனி அஷ்டம சனி வரும்போது மிகப்பெரிய பாதிப்பு உங்களுக்கு கொடுத்துருக்கும். உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய்கள், ஹார்ட் அட்டாக்கு, சுகர், பிபி, இந்த மாதிரி பிபி தான் அதிகமாக கொடுத்துருக்கும். இந்த சூரிய திசையில் உங்களுடைய அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சில பேர்த்துக்கு ஆகாது இந்த காலகட்டத்தில். சூரியனை வந்து சனி வந்து டாமினேட் பண்ணும்போது கண்டிப்பாக பிரச்சனைகள் அதிகமாக கொடுத்துருவோம். ஆனால் இந்த சனி வக்ரம் வந்து ரிவர்ஸில் கொடுக்கும் பலனை. எப்படின்னா எல்லாமே மாற்றிடும். எப்போ அரசாங்க வழியில் உள்ள பிரச்சனைகள் நிவர்த்தியாகும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் நிவர்த்தியாகும். சூரியன் வந்து நல்ல இடத்துல மட்டும் உங்களுக்கு இப்போ இருந்துச்சுன்னா இந்த சனி வக்ர காலம் யோகம், சரிங்களா? சந்திர திசை 60 வயசுலேருந்து 70 வயசு, இதுவும் வந்து சனிக்கு ஆகாத திசைனாலும் சனி வக்ரத்துக்கப்போ மிகப்பெரிய வீடு, மனை, வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம், இதெல்லாம் வெற்றிகளை அதிகமாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது மாதிரி சந்திர திசையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, பெண்கள் சம்மந்தப்பட்ட ஒரு வியாபாரத்தில் இருக்கிறீங்க, சுக்கிரன் சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் எல்லாமே இந்த சந்திரன் ஆனவர் என்ன ஒரு இதுன்னா இவர் வந்து உங்களுடைய ராசி அதிபதி, உங்களுக்கு அள்ளி தான் கொடுக்க பார்ப்பார். சூரியன் திசை இருந்தால் ரெண்டாம் அதிபதி திசை, அது ஒரு நல்ல தன குடும்ப வாக்கு உங்களுக்கு கொடுத்துரும். செவ்வாய் திசை அடுத்தது 10க்கும் 5க்கும் உடையவர் செவ்வாய், ஒரு நல்ல தொழிலை கொடுக்கும். ஏன்னா இந்த சனி வக்ரமாகும் போது ரிவர்ஸில் கொடுக்கும் போது தொழிலை நல்லபடியான வாழ்க்கையை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 5க்குன்னு புத்திர தடை, புத்திர பாக்கியம் உங்கள் மகன் மகளுக்கு இல்லைன்னா கூட இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் கொடுத்து உங்களுக்கு பேர பிள்ளைங்கள் வந்து கொஞ்சக்கூடிய மகிழ்ச்சி தரக்கூடிய செவ்வாய் திசையாக கண்டிப்பாக இது இருக்கும். ரத்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நோய்கள் இருந்துச்சு அப்படின்னா, ரத்த கொதிப்பு இருந்துச்சுன்னா இப்போ சரியாகக்கூடிய சனி வக்ர பீரியட்லாம் சரியாகும். அடுத்தது ராகு திசை. ராகு திசை பொதுவாகவே 77 வயசுலேருந்து 95 வயசு வரைக்கும். இந்த ராகு திசையில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய விஷயம் என்ன, பிரம்மாண்டமாக யோசிக்க தோணும். தொழிலில் அதிகமாக முதலீடு பண்ணிடாதீங்க, பிரச்சனைகளை அகப்பட்டு கொண்டு வைங்க. ராகு திசையில் ஒரு தடவைக்கு 100 தடவை யோசித்து தான் முடிவெடுக்கணும். தொழிலில் மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. சனி வக்ர பீரியடில் இது எல்லாமே நல்லதுக்கு நடக்கும். நல்ல தொழிலில் வளர்ச்சி ஏற்படும், உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும், சில பேர்த்துக்கு நல்ல குடும்ப அமைப்புகள் உருவாகி அதன் மூலமாக சந்தோஷம் ஏற்படும். மகன் மகள் பேரம்பேத்திகள்லாம் பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய இந்த சனி வக்ரமாக இந்த ராகு திசையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும்.
சனி வக்ரமாகும் போது கடகராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே நன்மை பண்ணும். இந்த தசா காலங்களில் கொடுமை அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நன்மையும் இருக்கும். அடுத்தது குரு திசை 95 வயசுலேருந்து 99 வயசுக்குள்ளே சொல்லிடுறேன். குரு திசைங்கும் போது 6க்கும் 9க்கும் உடையவர். ஒரு சில எதிர்ப்புகள், நோய், கடன் அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாகக்கூடியதாக இருந்தாலும் சனி வக்ர பீரியடில் கொஞ்சம் நல்லதும் நடக்கும். இதனால் வளர்ச்சியும் உண்டாகும். 9ஆம் இடத்துல உங்களுக்கு வருகின்ற சொத்து உங்களுக்கு கைக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அந்த அளவுக்கு மிக நல்ல வளர்ச்சியான காலம்னு சொல்லலாம். இந்த கடகராசி பூச நட்சத்திரத்துக்காக வழிபாடாக குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை சனிக்கிழமை பண்ணுங்க. வெண்ணெய் சாற்றி வாருங்கள், சரிங்களா? செந்தூரம் கொடுங்க. வெண்ணெய் செந்தூரம் ரெண்டும் கொடுத்தீங்கன்னா கலந்து அவங்க பூசுவாங்க ஆஞ்சநேயருக்கு. அது மாதிரி பண்ணுங்கள். வெற்றிலை மாலையை சாத்துங்க. அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை இதை பண்ணுங்கள், அன்னதானம் பண்ணுங்கள். எனக்கு எங்கெங்க வசதி இருக்குது அன்னதானம் பண்ணுறதுக்கெலாம், மனசார ஒருத்தவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுங்க, அதுவே அன்னதானம் தான், சரிங்களா? ஒருத்தருக்கு கொடுத்தாலும் சரி, 5 பேர்த்துக்கு கொடுத்தாலும் சரி, 100 பேர்த்துக்கு கொடுத்தா உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி சரி, மனசார ஒருத்தருக்கு கொடுக்கும்போது கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுப்பார். அது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுங்கள். அவங்களுக்கு பென்சில் பேனா வாங்கி கொடுக்கறது, எஜுகேஷனுக்கு பண்ணுறது. இல்லைங்க எனக்கு எந்த வசதியுமே இல்லைங்க, ஊனமுற்றவருக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 100 ரூபாவது கையில் கொடுங்க, ஒரு 10 ரூபாவது கொடுங்க, மனசார கொடுங்க. அதே மாதிரி இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு கொஞ்சம் தானங்கள் பண்ணுங்கள், தண்ணி கொடுங்க. அவங்களுக்கு முடிஞ்ச அவங்க வாட்டர் பாட்டிலில் ஒரு தண்ணி கொடுங்க, அவங்க குடிச்சிட்டு போகட்டும். ஒரு 100 ரூபா கையில் கொடுங்க, காஃபி டீ வாங்கி குடிக்கட்டும். இல்லை எனக்கு ஏதாவது வாழைப்பழமோ எங்கள் வீட்டில் ஒரு தேவையில்லாத பொருளை அழுவி போகிறது கீழே கொட்டாமல் மற்றவங்களுக்கு தானம் பண்ணுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த கடகராசிக்காரங்க, பூச நட்சத்திரத்துக்காரங்க கண்டிப்பாக சனிக்கிழமை சனி ஹோரையில் ஆஞ்சநேயரை வழிபடுங்க. சனிக்கிழமை சனி ஹோரையில் பண்ணுங்க. அதுதான் மிகப்பெரிய நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துரும். இந்த கடகராசி பூச நட்சத்திரத்துக்காக அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகேஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.